தமிழக வெற்றி கழகத்தினுடைய vijay அவர்களினுடைய இந்த கரூர் பிரச்சனை எல்லாரும் அறிந்த விடயம்தான். அது தொடர்பாக பல விடயங்கள் வெளியாக இருந்தன. அதை எல்லாருமே சமூக வலைத்தளங்களூடாக பார்த்திருப்பீங்கள். அதில் குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய vijay அவர்கள் stalin அவர்கள் மேல சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அதில் சில இனந்தெரியாத நபர்கள் களமிறங்கி இருந்ததாகவும், அது மட்டுமில்லாமல் அதில் கொண்டு வரப்பட்ட ஆம்புலன்ஸ்கள் தூர இருந்த வைத்தியசாலைக்கு நோயாளர்கள் காவு வண்டி மூலமாக கொண்டு செல்லப்பட்டது போன்ற பல விடயங்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது இவ்வாறு இருக்க vijay அவர்கள் மேலேயும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அவர் தாமதமாக வந்தது மற்றும் போதிய அளவு இடைவெளி இல்லாத அல்லது இடவசதி இல்லாத இடங்கள்ல அவ்வளவு தொகை மக்களை அங்க வச்சிருந்ததும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டிருந்தது. இது இவ்வாறு இருக்க இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை நீதிமன்றத்திடம் ஒப்படைப்பதற்கு தான் தயாராக இருப்பதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த விஷயத்துல வந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay தேர்தல் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலின் போது நாற்பத்தொரு பேர் உயிரிழந்த சம்பந்தமாக சில விஷயங்களை சொல்லியிருப்பார். அதுல இந்த இது சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில ரோடு ஷோக்களுக்கு நெறிமுறைகளை வகுக்க கோரி தாக்கல் செய்த மனுவானது சென்னை நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் முன்பு நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்திருந்தது. அப்போது விசாரணைகளை மேற்கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதி நாமக்கல் கரூர் தேர்தல் பரப்புரை கூட்டம் நடைபெற்ற இடத்தின் அத்தனை சிசிடிவி காட்சிகளையும், குறிப்பாக vijay சென்ற பரப்புரை வாகனத்தின் உள்ளேயும் வெளியேயும் இருந்த சிசிடிவி பதிவுகளை சேகரிக்க வேண்டும் என சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தார். சிறப்பு புலனாய்வு குழுவிடம் பேருந்தின் சிசிடிவி காட்சிகளை ஒப்படைக்க vijay சம்மதம் தெரிவித்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கரூர் சம்பவத்தில் ஜிஜி அஸ்ட்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின் பேரில் ஜிஜி அஸ்ட்ரா கார்ஸ் தலைமையிலான குழுவில எஸ்பிக்கள் பிமலா, சியாமலா, தேவி உள்ளிட்டோர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். கரூர் சம்பவம் தொடர்பான கோப்புகளை சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்கவும் போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. உண்மையிலேயே இந்த விஷயங்கள் தொடர்பாக பல விடயங்கள் வெளியில வந்திருந்தது. குறிப்பாக இதுல vijay அவர்கள் பரப்புரை வாகனத்துல உள்ள போனதும், அது மட்டும் இல்லாமல் vijay சம்பந்தமான விடயங்கள்ல அங்க என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டு வந்தார் என்கின்ற விடயமும் அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் கூட சாதாரண காணொளிகளாக சமூக வலைத்தளங்கள்ல வெளியானதையும் காணக்கூடிய மாதிரி இருந்தது. அங்கே இருந்தவர்கள் ஒளிப்படம் எடுத்த காணொலிகளையும் காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆகவே இந்த விடயங்களை வைத்துத்தான் இனிவரும் காலங்களில் இந்த விஷயம் என்ன செய்ய போன்றார்கள், உடனடியாக இது சிபிஐக்கு மாற்றப்படுமா? ஏனென்றால் தவெக தலைவர் வந்து இதை சிபிஐக்கு மாற்றுமாறான கோரிக்கைகளை தான் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் முதல்வர் stalin அவர்கள் இதற்கான பின்னடிப்புகளை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பின்னடிப்புகள் மிக பெரிய இவர்கள் மேலான குற்றச்சாட்டுகளை மேலும் மேலும் பலப்படுத்துகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு பிரச்சனை நடந்திருக்கின்றது. இதுல இரு தரப்பினர் மேலேயும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே இதுல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றவர் வந்து மாநில அரசினுடைய முதல்வராக இருக்கின்றார். ஆகவே மாநில அரசினுடைய முதல்வராக இருக்கின்ற பொழுது இது மாநில அளவில் இந்த விசாரணைகள் இடம்பெற்றால் அதுல ஏதோ ஒரு அகவயமான தீர்ப்புகள் தான் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆகவே இதை சிபிஐக்கு மாற்றுமாறு vijay அவர்கள் கூறிய கருத்துக்கு கொஞ்சம் பின்னடைவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீதிமன்ற விசாரணைகள் வந்த பிறகுதான் இது தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக சொல்ல முடியுமான விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பினை வழங்கப் போகின்றது என்பதனை. அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமான சில விஷயங்கள் வெளியில வந்திருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay என்ற பாதுகாப்பு கருதி அவருக்கு இந்தியாவினுடைய அதிகூடிய பாதுகாப்பு பிரிவுகள் ஒன்றான எக்ஸ் பிரிவினை வழங்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த எக்ஸ் பாதுகாப்பு பிரிவானது இந்தியாவில் பிரதமர் போன்ற முக்கிய பிரமுகர்களுக்கு வழங்கும் அதிஉயர் பாதுகாப்பு பிரிவுகளில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த தமிழகத்தினுடைய மக்கள் பிரதிநிதிகள், அரசியல் கட்சித் தலைவர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களுக்கு உளவுத்துறை என்ற அறிக்கை என்ற அடிப்படையில் S P G Z plus, Z, Y plus, Y X என பல்வேறு வகையான பிரிவுகள் என்ற கீழ் மத்திய உள்துறை அமைச்சகம் பாதுகாப்பினை வழங்கி வருகின்றது. அந்த வகையில தவெக தலைவர் விஜய்க்கும் கடந்த மார்ச் மாதம் முதல் மத்திய அரசின் ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில கரூரில் நடந்த விஜய் பேரணியின் போது அவர் மீது பாதணிகள் எறியப்பட்ட விவகாரம் விஜயின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளதாக கூறப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து விஜயின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள ஒய் பிரிவு அதிகாரிகளிடம் உள்துறை அமைச்சகம் விளக்கம் கோரிய நிலையில விஜய்க்கான பாதுகாப்பு போதுமா அல்லது அதிகரிக்கப்பட வேண்டுமா என்பது முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய விஜய்க்கு செட் பிரிவு பாதுகாப்பு வழங்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள வை பிரிவு பாதுகாப்பை வை பிளஸ் அல்லது அதற்கு மேலான செட் பிரிவு பாதுகாப்பாக அதிகரிக்க சிஆர்பிஎஃப் தரப்பிலிருந்து பரிந்துரைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. கரூர் சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சகம் அறிக்கை கோரியிருந்த நிலையில இத்தகவல் வெளியாகியுள்ளதாக இந்திய செய்திகள்ல வெளி சில செய்திகள் வெளியாகிருக்கின்றன. உண்மையிலேயே இந்த விடயங்கள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இது சம்பந்தமாக பிஜேபியும் இது சம்பந்தமான சில விஷயங்களை வெளிப்படுத்தி இருந்தது. அது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக பிஜேபி தலைமையில பேசுகின்ற பொழுதும் கூட இந்த விஜயனுடைய பாதுகாப்பு தொடர்பாகவும் சிலர் பேசியிருந்தார்கள். மற்றும் பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கின்றவர்கள் கூட விஜய்க்கான ஆதரவை இந்த இடத்துல தெரிவித்திருந்தார்கள். உண்மையிலேயே பிஜேபியினர் தெரிவிக்கின்றார்கள் என்ற விடயத்தை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, விஜயனுடைய ஆதரவு யாருக்கு என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று முன்னைய நாட்களில் எழுந்திருந்தது. அதற்கு பிறகான சூழ்நிலையில இப்ப விஜய்க்கு இப்ப யார் ஆதரவு தெரிவிக்கின்றார்களோ, இந்த நிலைப்பாடுல விஜய்க்கு யார் ஆதரவு தெரிவிக்கின்றார்களோ அவருக்கு vijay ஆதரவு தெரிவிப்பாரா, அல்லது அவருடைய இந்த கட்சியினுடைய முடிவு பொதுவானதாகத்தான் இருக்குமா? முன்னர் முன்னே பொழுது எப்படி அவர் இந்த கட்சியினுடைய கொள்கை விளக்கங்களை சொன்னாரோ அந்த கொள்கையில் தான் தொடர்ந்து இருப்பாரா, அல்லது இனி வருங்காலங்களில் அவருடைய கட்சியினுடைய முடிவுகள் மாற்றப்படுமா என்கின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. உண்மையிலேயே இது தொடர்பான விடயங்களில் பேசுகின்ற பொழுது இனிவரும் காலங்களில் இந்த பிரச்சனைகள் முடிவுற்ற பிறகு அல்லது இந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்ப்பினை நீதிமன்றம் வழங்கிய பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக இவருடைய கட்சி நகர முடியும் என்றும் பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த vijay சம்பந்தமான விமர்சனங்களும் அவ்வப்போது எழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. அண்மையில கூட நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசுகின்ற பொழுது சினிமா பாணியிலான ஒரு அரசியலை இவர் நகர்த்த முற்பட்டதால தான் இத்தனை விளைவுகள் ஏற்பட்டது என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் திமுக ஆதரவான நபர்கள் கூட vijay சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல சில விமர்சனங்களை முன்வச்சு வாரத அண்மை காலமாக பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில அரசியல் சம்பந்தப்பட்ட சில நெளிவு சுழிவுகள் தெரியாமல் இவர் அரசியலில் இறங்கிட்டாரோ என்ற விமர்சனங்களும் அவ்வப்போது எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் கூட இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய இழப்பு என்றது இன்றளவும் ஜீரணிக்க முடியாத ஒரு இழப்பாகத்தான் இருக்கின்றது. இது யார் பக்கம் தவறு இருந்தாலும் உடனடியாக விசாரணைகள் நடத்தப்பட்டு தவறு இருந்தவர்கள் உண்மையிலேயே தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது.